உங்ககிட்ட இருந்தா தான் அவர் அப்படி பேசுவாரா?
நாலு மொழி தெரிஞ்சா கட்டு.
உங்ககிட்ட இருந்தா அப்படி பேசுவாரா?
ஆஹ.
ஏ நீ மேயப்பா அப்படின்னு நீ பேசுவீங்களா? உன்னை பார்த்துட்டு தெரியும் தெரியுங்க.
அட என்னடா அங்க நான் வாங்கின கொண்டாட சொல்லிட்டு அப்புறம் அவியில எங்கிறாங்க.
ஏ என்னங்க ஆறு
வாழை மொழி பிடிச்சா கட்டு இல்லைன்னா விடு.
ஆடே உங்களுதுதான், அவிகளுதல்ல.
ஏ ஆறு.
வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாலுக்காவில் இருக்கக்கூடிய நரிக்கல்பட்டி ஆட்டுச்சந்தை. இந்த ஆட்டுச்சந்தை வந்து இந்த வாரம் ஆடி மாதம் கடைசி வாரம். அதனால் ஆடுகளோட வரத்து ரொம்ப அதிகமாகவும் சொல்ல முடியாது, கம்மியாகவும் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு தான் வந்திருந்தது. அதே மாதிரி இந்த வாரம் பெரிய பெரிய கிடாய்கள்லாம் வரவே இல்லைங்க. கிடாய்கள் வரல, சின்ன சின்ன குட்டிகள் தான் வந்திருந்தது. கிடா குட்டி, மூட்டுக்குட்டி, அதே மாதிரி செம்மறி குட்டிகள் வந்து வரத்து நிறையவே இருந்தது. வெள்ளாட்டு குட்டிகளை விட செம்மறி குட்டிகளோட வரத்து வந்து நிறையவே இருந்தது. இந்த வாரம் சந்தையில் வந்து கிடாயின்னு பார்த்திங்கன்னா நல்ல பெரிய கிடாய்கள்லாம் வந்து நல்ல ரேட்டுக்கு போச்சுங்க. இந்த மூணு வாரமாக மிகவும் சம்பளம் இருந்தது, கேட்பாரற்று கிடந்தது. ஆனால் இந்த வாரம் எல்லா கிடாய்களும் பெரிய பெரிய கிடாய்கள்லாம் விட்டு தீர்ந்துருச்சு போல இருக்குது வேறு வேறு சந்தைகளில். அதனால் இந்த வாரம் வந்து அதிகமாக கொண்டு வரலங்க யாரும். நிறைய செம்மறி குட்டிகள் ஆனால் வந்திருந்தது. கலர் குட்டிகள், இந்த மாதிரி கொம்பு கிடாய்களும் வந்து ஒரு ஒரு நாலு கிடாய் கொண்டு வந்திருந்தாங்க. இந்த கிடா வந்து சொல்லிகிட்டு இருந்த விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பத்து ரூபா மதிக்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஒம்பது ரூபா வரைக்கும் கேட்டிருக்குது அப்படின்ற மாதிரி அந்த ஆடு கொண்டு வந்திருந்த ஒரு ஐயா சொல்லிகிட்டு இருந்தார். ஆனால் ஏழாயிரம் ரூபாய்க்கு விலை கேட்டுட்டு இருந்தாங்க. நம்ம பார்க்கும் வீடியோ எடுக்கும்போது ஒரு குட்டி பத்தாயிரரூபா ரேஞ்சுக்கு அவர் சொல்லிகிட்டு இருக்காரு. ஒம்பது ரூபாய்க்கு மேலே வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பாருங்கள், இதுதான் நம்ம சந்தைக்கு வந்திருந்த குட்டிகள். பெரிய கிடாய் ஒன்றும் கூட கிடையாதுங்க. பெரிய கிடாய்கள்லாம் வந்தோடனே விட்டு தீர்ந்துருச்சு இவ்வளோ. நம்ம எடுக்கும்போது வந்து கிடாய்களும் கிடையாது, பெரிய வகையான ஆடுகளும் இல்லை, பொடி குட்டிகள் தான் இருந்தது இந்த வாரம். பொடி குட்டிகளோட விலை வந்து கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே இருந்துச்சு.
செம்மறி குட்டிகள் வந்து நிறைய குவிஞ்சிருச்சுங்க இந்த வாரம். இந்த குட்டிகள்லாம் வந்து எங்கே வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் கன்னிவாடி சந்தை, கன்னிவாடி சந்தையிலேருந்து வாங்கி நேரடியாக நம்ம நரிக்கல்பட்டி சந்தைக்கு கொண்டு வராங்க. இல்லை பல சந்தைகளுக்கும் போகிறதா வந்து தக சொல்கிறாங்க. பாருங்கள், இந்த நாலு குட்டி நாலுமே வந்து பிருவ குட்டி தாங்க. அது மூட்டு குட்டின்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன குட்டிகள் வந்து நிறைய ஏராளமாக வந்திருந்தது இந்த வாரத்தில். நாலு குட்டியும் சேர்த்து ஒரு பதினஞ்சாயிரரூவா சொல்லிட்டு இருந்தாங்க. கேட்டுட்ருக்கவங்க ஒரு பதினோ பதினோராயிரரூவாய்க்கு மேலே, ஒரு பன்னெண்டாயிரரூவாய்க்குள்ளன்ற மாதிரி பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்தது. இதே மாதிரி இந்த பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஆடு பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு நீட்டு போக்கான ஆடாக இருந்தது. செம்மி நிறம். இந்த ஆட்டோட விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவான்னு முடிவாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துட்டு பிடிச்சிங்க. ஏழாயிரரூவாய்க்கு வியாபாரி கேட்டுகிட்டு இருந்தார். ஏழாயிரத்தி ஐநூறு அப்படின்னா வந்து நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. பார்த்துட்ருக்க அந்த ஆடு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மோளை ஆடுங்க. அந்த ஆடு ஐயா வந்து சனை ஆடு ஒரு விலை வந்து பதினோராயிரரூவா அப்படின்னு மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கேட்டுகிட்டு இருந்தாங்க. செம்மறி குட்டிகள் இந்த மாதிரி பண்ணைக்கு தேவை, இல்லைன்னா வளர்ப்புக்கு தேவை அப்படின்னா வந்து நீங்கள் நேரடியாக வாங்கிட்டு போயிடலாம். ஓரளவுக்கு அதிக பெரிய சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க. ஒரு ரெண்டு கடா வந்தது. அந்த கடா வந்து பெரிய சைஸ் கடா வந்தது, ஆனால் உடனே வித்துருச்சுங்க. கிடாய்களுக்கு வந்து நல்ல மவுஸ் இருந்தது இந்த வாரம். பார்த்துட்டு கூடிய இந்த குட்டிகள்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குட்டியும் வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா தரத்தில் சொல்லிகிட்டு இருந்தாங்க. கடா குட்டி ஆறாயிரம் ரூபாய்க்கு கரையத்தை கேட்டுட்டு இருந்தாங்க. ஆறாயிரரூவா விலைக்கு வந்து ஒரு குட்டி கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த வார சந்தையை பொறுத்த வரைக்கும்னு பார்த்திங்கன்னா பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். நல்ல வேலை கொண்டு வந்தவங்களுக்கு நல்ல வேலை கிடச்சிது. ஆடு பாருங்கள், ரெண்டு ஆடு வந்திருந்தது. இதே மாதிரி பக்கத்தில் இன்னொரு ஆடு இருக்குது. இந்த ஆட்டோட விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா பதினோராயிரரூவா விலை சொல்லிகிட்டு இருக்காங்க. சேலம் கருப்பு ஆடு ஓரளவுக்கு ஓரளவுக்கு நடுத்தரம்னு சொல்லலாம். பெருவெட்டுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப சின்ன ஆடுன்னு சொல்ல முடியாது. பல்லு வந்து ரெண்டு பல்லு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ரெண்டு ஆடுமே வந்து பதினோராயிரம் பதினோராயிரம் விலை.
இந்த குட்டிகள் தாங்க நாம் ஃபஸ்ட்டு பார்த்தது. இந்த குட்டிகளை பார்த்திங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கிட்டு போனாங்க. பார்த்துட்டு இந்த ஐயா கிட்ட, விவசாயி அந்த அவர்கிட்ட வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கிட்டு போனாங்க நம்ம பார்த்ததுலையே. அதாவது இந்த நாலு குட்டிங்க, இது நாலு மூட்டுக்குட்டி, நாலு மூட்டு குட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரம் ரூபாய்க்கு முடிச்சிருக்காங்க. மூவாயிரரூவா கூட ஒரு குட்டிக்கு கிடைக்கல. அந்த மாதிரி ரொம்ப கே சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைச்சது அந்த குட்டி அவங்களுக்கு. இந்த ஆடு பாருங்கள், சினை ஆடாமல் ஒரு தாயம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது ஒம்பதாயிரரூவா கொடுங்க அப்படின்ற மாதிரி விலை சொல்லிட்டு இருந்தாங்க. கிடா குட்டிகள்லாம் பார்த்திங்கன்னா ஆறாயிரரூவா விலை சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு குட்டி ஆறாயிரரூவா. இது ரெண்டும் கிடா குட்டிகள் தான். ரெண்டு கிடா குட்டி சேர்த்து ஒரு பதினொன்றரை சொல்லிட்டு இருந்தாங்க, பதினோராயிரத்தி ஐநூறு தெரியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வாட்ச் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.